என்ன பண்ணாலும் இந்த ஷோல்டர் ஃபால் ஆகுற ப்ராப்ளம் மட்டும் சரி பண்ண முடியலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த 3 டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லை ஒரு கால் இன்ச்சு இருக்க நிறைய பிடிச்சிட்டோன்னா அந்த இடத்துல பிடிச்சது அப்படியே தெரியும். அதனால ஒரு கால் இன்ச் இருக்க மாதிரி அங்கே பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் காட்டியிருக்க மாதிரி இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் வந்து நம்ம பிடிச்சோன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். ஒரே இடத்துல நம்ம நிறைய பிடிச்சோன்னா அந்த இடத்துல பிடிச்சிருக்கிறது அப்படியே தெரியும். அதனால அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா முன்னாடியே உங்கள் கஸ்டமர் உங்ககிட்ட சொல்லிட்டாங்கன்னா கட் பண்ணும்போது இந்த மாதிரி நான் காட்டுற இடத்துல கொஞ்சம் உள்ளே தள்ளி ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளே தள்ளி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. இந்த 3 டிப்பை வச்சு நீங்கள் தைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரவே வராதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி.